ஒய்கோஸ் கோட்பாட்டை உங்கள் சபையில் செயல்படுத்துவது. ஒய்கோஸ் கோட்பாட்டை எப்படி உங்க சபையில செயல்படுத்துவது? ஐந்து படிநிலைகளை வைத்திருக்கிறோம். அடுத்தது பாருங்க. ஆஹ், முதலாவது நான் ஏற்கனவே சொன்னேன், யாரெல்லாம் ஒய்கோஸ் யாரெல்லாம் ஒய்கோஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல சொன்ன நண்பர்கள், உங்க உறவினர்கள், உங்களுடைய அக்கம் பக்கத்தினர், ஸ்கூல்ல படிக்கிறவங்க, காலேஜ்ல படிக்கிறவங்க, கூட வேலை செய்யறவங்க, இப்படி எல்லாம் இருக்காங்க இல்லையா?
Schoolmate.
இவங்களை இவர்களை யார் மிக நெருக்கமா, அதாவது ஒரு வாழ்வின் முதல் வரிசையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடித்து அவர்களை ஒரு பட்டியலாக தயார் செய்ய வேண்டியது அவசியம். எட்டு முதல் பதினைந்து நபர்கள் கொண்ட ஒரு பட்டியலாக நீங்கள் அவர்களை தயார் செய்ய வேண்டியது அவசியம். ஒருவேளை அதை எப்படி பண்றது அப்படின்னு தெரியலன்னா உங்களுக்கு இந்த கூட்டம் முடிஞ்சோன்னு ஒரு புத்தகத்தை கொடுப்போம். அந்த புத்தகத்துல அந்த அட்-, அந்த அட்டவணை, அந்த பட்டியலை நீங்க பார்க்கணும், எப்படி அதை தயார் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மாடலை நாங்கள் அதில் போட்டிருக்கோம். நீங்க அதை பார்த்து உங்கள் சபைக்கு ஒண்ணு நீங்க என்ன பண்ணலாம், அச்சடித்து உங்க சபையில இருக்கிற ஒவ்வொரு மக்களும் அந்த பட்டியலை வைத்திருக்கும்படி நீங்க அதை என்ன பண்ணலாம், கொடுத்து அவங்க உலகத்தை அவங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அந்த எட்டுல இருந்து பதினைந்து நபர்களை அவர்கள் என்ன பண்ணணும், அதுல எழுதணும். உடனே எழுதணும் அவசியம் கிடையாது. ஒரு மாசம் டைம் எடுத்துக்கிட்டோம், ரெண்டு மாசம், மூணு மாசம் கூட என்ன பண்ணட்டும், டைம் எடுத்து கண்டுபிடிச்சு சரியான நபர்களை என்ன பண்ணணும், தேவையுள்ள நபர்களை. சில சமயங்கள்ல சபையிலிருந்து பின்வாங்கி போன நபர்கள் கூட அந்த ஒயிட் ஹவுஸ்ல என்ன பண்ணலாம், இருக்கலாம். அவர்களை பட்டியலிட்டு ரெண்டாவதாக அடுத்த அடுத்த அவர்களுக்காக மாத்திருங்க. டைம்ல வேகமா போறோம். அவர்களுக்காக ஜெபம் செய்ய வேண்டும். இந்த பதினைந்து நபர்களுக்காக ஒவ்வொரு நாளும் அவங்க பேரை சொல்லி என்ன பண்ணணும், ஜெபம் செய்ய அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பதினஞ்சு பேரை சொல்லி ஜெபம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
Five minutes.
Yes, maybe five minutes. ஒரு பதினஞ்சு பேரை சொல்லி ஜெபம் பண்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? பேரை சொல்லி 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 அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக என்ன பண்ண சொல்லணும், அவர்களுக்காக ஜெபிக்க சொல்லணும். இப்ப சபை மக்கள் இதை செய்யணும் தவறாமல். சபை வளர்ச்சியில் இது பெரிய பங்களிப்பா இருக்கு. ஒவ்வொரு நாளும் அவங்க என்ன பண்ணணும், பதினஞ்சு நபருடைய பேரை எழுதி வச்சு ஒவ்வொரு நாளும் அந்த பேரை சொல்லி சொல்லி ஜெபிங்க அப்படின்னு சொல்லணும். அப்பதான் அவர்கள் மேல அவர்களுக்கு மனதுருக்கம் ஏற்படும். ஆமென். அவங்க திரும்ப அவங்களுக்கு இயேசு அறிவிக்கணும் அப்படிங்கிற பாரம் உள்ள பெருகணும்னா டெய்லி அவங்க பேரை சொல்லி சொல்லி என்ன பண்ணணும், அவங்க ஜெபிக்கணும். தவறாமல் அதை செய்ய வேண்டும். மூன்றாவதாக முதலீடு செய்ய வேண்டும். என்னத்தை முதலீடு செய்யறது அப்படின்னா அதிலே போட்டிருக்கோம் பாருங்க. அடுத்த ஸ்லைடுக்கு போங்க. என்னெல்லாம் முதலீடு செய்யலாம் அப்படின்னா மனதுருக்கத்தை முதலீடு செய்யணும், அப்புறம் விசுவாசத்தை முதலீடு செய்யணும், அப்புறம் துவக்க முயற்சி. இதெல்லாம் ஒரு வேத பகுதியில இது எல்லாமே பார்க்க முடியும். ஒரு மனிதன் நடக்க முடியாத ஒரு மனுஷன் தான் பைபிள்ல நம்ம பார்க்கிறோம். மார்க்கு சுவிசேஷத்துல வாசிக்கிறோம். இந்த நடக்க முடியாத மனுஷனை அவனுடைய நண்பர்கள், அவனுடைய ஒய்கோஸ் என்ன பண்றாங்கன்னா இயேசுவினிடத்திலே தூக்கி கொண்டு வருகிறார்கள். இயேசுவினிடத்துல அவனை தூக்கி கொண்டு வருகிறார்கள். முதலாவது அவன் வாழ்க்கையில் அவனுடைய மனதுருக்கத்தை என்ன பண்ணாங்க? இன்வெஸ்ட் பண்ணாங்க. இவனை இயேசு கிறிஸ்துவிட்ட கொண்டு போனா இவன் என்ன ஆயிடுவான்? சுகமாயிருவானே, இவன் நடந்துருவானேன்னு சொல்லி அவனுக்காக மனதுருகினார்கள். நம்முடைய ஒய்கோசுக்காக நாம் மனதுருக வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மனதுருக்கம் அப்படிங்கிறது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பண்புகளில் ஒன்று. அவர் ஜனங்களை கண்டபோது வேதம் சொல்கிறது மனதுருகினார், மனதுருகி அப்படின்னு போட்டு. அப்போ முதலாவது நம்முடைய மனதுருக்கத்தை அவர்களுக்காக என்ன பண்ணணும்? இன்வெஸ்ட் பண்ணணும், முதலீடு செய்யணும். அடுத்தது பாருங்க, அவனுக்காக இவர்கள் விசுவாசித்தார்கள். அவன் விசுவாசித்தானான்னு தெரியாது.
தெரியல.
இவனை தூக்கிட்டு போனா இயேசு இவனை சுகமாக்கிடுவார்னு அவனுடைய ஒய்கோஸ் அவனுக்காக என்ன பண்ணினார்கள்?
இவங்க விசுவாசம் விசுவாசம்
உங்களுடைய ஒய்கோசுக்காக நீங்கள் உங்கள் விசுவாசத்தை என்ன பண்ணுங்க?
முதலீடு
முதலீடு செய்யுங்கள் அப்படின்னு நம்முடைய மக்களுக்கு நாம் என்ன பண்ணணும்?
சொல்லி கொடுக்கணும்.
சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது துவக்க முயற்சி செய்தார். என்ன? அவனை தூக்குறோம், அவன் என்ன பண்ணணும்? இயேசுட்ட கொண்டு போய் சொல்லி முயற்சி செய்தார். அடுத்தது விடாமுயற்சி. என்ன விடாமுயற்சினா, உள்ள போனா கூட்ட நெரிசலா இருக்குது, எங்கேயுமே வழியே இல்லை.
இடம் இல்லை.
ஆனா விடாமுயற்சியா பிளான் பண்றாங்க. அடுத்தது அவனை இயேசுவிடத்துல கொண்டு போவதற்கு வழியை கண்டுபிடித்தார்கள். என்ன வழின்னா, கூரையை பிடிச்சு உள்ள இறக்குறதுதான் அந்த வழி. நான் சொல்றேன், உங்களுடைய ஒய்கோஸை ஆண்டவரிடத்துல கொண்டு வருகிறதுக்கு நான் சொல்றேன், வழிகளை கண்டுபிடிங்க, அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுடைய நேரத்தை கொடுங்கள், விடாமுயற்சியோடு அதை என்ன பண்ணுங்க, செய்யுங்க. அடுத்தபடியாக கூட்டு முயற்சி செய்தார்கள். என்ன, ஒரு ஆள் தூக்கிட முடியுமா? இவங்க நாலு பேர் தூக்கிட முடியுமா? நாலு பேர் கூரையை பிடிக்கிறான், நாலு பேர் கூட தூக்குறான், எல்லாரும் சேர்ந்து கூட்டு முயற்சியோடு அந்த மனிதனை எங்க கொண்டு போனாங்க? இயேசு கிறிஸ்துவிடத்துல கொண்டு போனார்கள். நான் சொல்றேன், ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்த, உங்கள் ஒய்கோசை ஆதாயப்படுத்த நீங்க எத்தனை பேர்கிட்ட வேணா உதவி கேளுங்கன்னு நான் சொல்றேன். அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது கடைசியாக தியாகம் செய்தார். என்னத்த தியாகம் பண்ணாங்க? கூரையை பிரிச்சு போட்டு அப்படியே போயிருப்பாங்களா? நிறைய பேர் சொல்றாங்களா, கொடுக்குற தெய்வம் கூரையை பிரிச்சுட்டு கொடுக்கும் அப்படி. நம்முடைய தெய்வம் கொஞ்சம் நல்ல தெய்வம், கூரையாவது இருக்கேன்னு விட்டுட்டு போயிடுவார். கதவை தட்டி வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறேன், எவன் ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை அங்கதான் வரேன். கூரையை பிரிச்சுக்கலாம். கண்டிப்பா நான் நம்புறேன், யாராவது அந்த கூரையை போட்டு தர்றதுக்கான செலவை தியாகம் பண்ணி ஏற்றிருப்பார். இவன் தன்னுடைய நேரத்தை எல்லாம் தியாகம் பண்ணி தன்னுடைய ஒய்கோசுக்காக என்ன பண்றான், வர்றான். இப்ப பாருங்க, இதெல்லாம் முதலீடு செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கும். We have to invest all these things. முதலீடு செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நான்காவதாக அடுத்த ஸ்லைடு மாத்துங்க. இந்த ஒய்கோஸ்ல நீங்க பட்டியல் போட்டு ஜெபித்து கொண்டு அப்புறம் முதலீடு செய்த இந்த மக்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். நம்ம என்ன பண்றோம்? ஒருத்தரை பார்த்த உடனே முதல்ல என்ன சொல்றோம்?
சபைக்கு வாங்க,
சர்ச்சுக்கு வாங்க. உடனே எங்க வாங்க?
சபைக்கு வாங்க.
சர்ச்சுக்கு வாங்க. அது கிடையாது ஒய்கோஸ் ஊழியம். எல்லாரும் சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி பாருங்களேன், கிறிஸ்துமஸுக்கு கண்டிப்பா சர்ச்சு நிரம்பி வழியும். ஏன்?
சாப்பாடு
பிரியாணி என்ன என்ன எங்க சபையில கடந்த மூணு வருஷமா பிரியாணி போடுறதை நிறுத்திட்டோம் கிறிஸ்துமஸ். ஏன்னா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வந்த கூட்டம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இல்ல.
வரமாட்டேங்குது,
ஏன்?
பிரியாணி இல்லை.
அப்ப அவன் இயேசுக்காக வரல, பிரியாணிக்காக வந்தான். நம்ம பண்ண தப்பு என்னன்னா, அழைப்பு கொடுங்க அழைப்பு கொடுங்க, அவன் நேரா போய் வா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு எங்க சர்ச்சுக்கு வா அப்படின்னு சொல்லி அவன் வந்து பிரியாணி கேட்கலாம் தின்னுட்டு போயிட்டு தீபாவளிக்கு நம்மளை கூப்பிடுறான், வா எங்க வீட்டுக்கு வா. அப்புறம் வாங்க ஸ்வீட்டு பிரியாணி எல்லாம் நோக்கமே போச்சு சார், நம்ம சோத்த போட்டு சோத்த போட்டு. அப்படி இல்லை, நான் சொல்றேன், அவங்களுக்காக ஜெபம் பண்ணி பட்டியலிட்டு ஜெபம் பண்ணி அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் முயற்சிகள் எல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி நேரத்தை முதலீடு பண்ணி, நீங்க கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவனே கேட்பான், நான் உங்களோட சர்ச்சுக்கு ஒரு நாள் வரலாமா? இந்த அழைப்பு இயல்பா நடக்கும், இயற்கையா நடக்கும், ரொம்ப வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுத்துட்டு வர்றது இல்லை, இயல்பா நடக்கும். நான் சொல்றேன், நீங்க அவங்களோட பழகி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவரை பத்தி பேசி கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் ஆண்டவரை பத்தி என்ன பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி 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 சொல்லி, it may take time, நேரம் எடுக்கும், எடுக்கலாம். ஆனா அவன் நிச்சயமா ஒரு நாள் என்ன பண்ணுவான், வருவான். அந்த மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம், அந்த மாதிரி நிஜ வாழ்க்கை கதைகளா நீங்க அந்த புத்தகத்துல வாசிக்கலாம். வருவாங்க, நிச்சயமா என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. இந்த அழைப்பு ரொம்ப என்னவா இருக்கும், இயல்பா இருக்கும். அவன் பிரியாணிக்காக வரமாட்டான், உண்மையாகவே இயேசுவின் அன்பை ருசி பார்க்கும்படி சபைக்கு வருவான். பிரியாணி ருசி பார்க்கறது இல்லை. ஆமென். அப்ப நாலாவது ஸ்டெப்பை நம்ம முதல்லயே வச்சிடறோம். எடுத்த உடனே வா, வந்து பாருங்கள். என்னது அது ஒரு டேக்லைன், வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். அவன் வந்தா பார்த்தா போயிட்டான், வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு போயிட்டான். கர்த்தர் நல்லவர் என்பதை பார்த்துட்டோம்ல. பிரியாணி இல்ல, அப்படி இல்லை. நான் சொல்றேன், ரொம்ப நோக்கத்தோடு போக்கஸ்டா ஊழியம் செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு இந்த காலத்துல. அந்த காலம் முடிஞ்சிருச்சு சார். சாப்பாடு போட்டு கூட்டம் கூட்டி சுவிசேஷம் சொல்லி உள்ள ஏதாவது ரெண்டு வார்த்தை போவோம், ரெண்டு பேர் ரட்சிக்கப்படுவாங்க. இல்ல இல்ல, ரொம்ப போக்கஸ்டா ஊழியம் செய்யற காலத்துக்குள்ள நாம் வந்திருக்கிறோம். நான் சொல்றேன், பட்டியல் எடுங்க, அவர்களுக்கு தினந்தோறும் ஜெபிக்க வைங்க உங்க மக்களை, நீங்க அவர்களோடு ஜெபிங்க. மூன்றாவது, அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு கத்துக் கொடுங்க. நான்காவது, அழைப்பு இயல்பா நடக்கும். இயல்பா என்ன பண்ணணும்? அடுத்த ஸ்லைடை மாத்துங்க. ஐந்தாவதாக ஆயத்தப்படுங்க. எதுக்காக ஆயத்தப்படணும்னா, என் சாட்சிய தெளிவா சொல்ற அளவுக்காவது நானு ஆயத்தமா இருக்கேன். நம்ம சபையில இருக்கிற மக்களை சொல்றேன், அவங்க சாட்சி கர்த்தர் அவங்க வாழ்க்கையில என்ன செய்தார்ன்றத தன்னுடைய ஒயிட் போஸ்ட்ல பகிர்ந்து கொள்கிற அளவுக்கு அவங்க என்ன பண்ணுங்க, ஆயத்தப்படுங்க. எனக்கு என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், ஒரு முதிர்ந்த ஊழியக்காரர். அவர் சொன்னார், ஐயா எப்படி ஆத்மாதாயம்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் எனக்கு சொன்னது ரொம்ப வேடிக்கையா இருந்தது. ஆனா அதுதான் உண்மை கூட. தம்பி, எங்க சபையில இருக்க ஆயாவெல்லாம் மக்களை கூட்டிட்டு வருது தம்பி. எங்க எங்க சபையில இருக்க எல்லா ஆயாவும் என்ன பண்ணுது, என்ன நடக்குதுன்னா அந்த ஆயாவுக்கு ஆண்டவர் என்ன செய்தாரோ அதை போய் நோ லாஜிக்கல் திங்கிங். ஆயாவுக்கு படிச்சவனுக்கு தான் இதெல்லாம் இருக்கு. எப்படி போய் பேசுறது, என்ன நினைப்பான், இயேசு நம்மளை பத்தி அப்படி நினைச்சிருந்தா என்னத்துக்கு ஆகுது அப்படி விளங்குது. ஆனா இந்த ஆயாவுக்கு அதெல்லாம் எதுவுமே கவலை கிடையாது. போச்சா ஒரே பிரச்சனை, அழுகை, கண்ணீர், வா இயேசு உனக்கு சோதனை எனக்கு தந்தார் உனக்கு தருவார் சொல்லி அழகா ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துருதே. நான் சொல்றேன், எங்க சபையில கூட அப்படிதான் நடக்குது நிறைய. நான் சொல்றேன், உங்க சபையில ஆயாக்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமென். அதுதான் ஒயிட் கோஸ் ஊழியம்ன்றது. அந்த ஆயா செய்யற ஊழியத்தை எல்லாரும் செய்யணும். ஆமென். எல்லாம் எல்லாம் அந்த ஆயாவுக்கு நல்லா தெரியுது. ஏசப்பா பத்தி ரொம்ப பேச தெரியாது, இந்த அதிகாரம், இந்த வசனம், இந்த ஆ ஆ தெரியாது. ஏசப்பா எனக்கு என்ன செய்தார், உனக்கும் செய்வார், உன் கண்ணீரை துடைப்பார், உன்னை மாற்றுவார், உன் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அந்த ஆயாவுக்கு தன்னுடைய சாட்சியை நல்லா சொல்ல தெரியும். அவ்வளவுதான், போய் சொல்லும், அழகா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருந்தேன். ஆமென். நான் சொல்றேன், ஆயத்தப்படுத்த வேண்டும். சபை என்பது ஆயத்தப்படுத்துகிற ஒரு இடமாயிருக்கிறது. உலகத்தை கலக்குகிறவர்களை ஆயத்தப்படுத்துகிற இடம் தான் சபை. மாற்றத்தை கொண்டு வருகிறதுக்கான, வாழ்க்கையே திருப்பி போடுறதுக்கான ஒரு பவர்ஃபுல் பீப்புளை கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிறார். உலகத்தை கலக்குகிறவர்கள் உங்களுடைய களத்தில் இருக்கிறார்கள். நான் சொல்றேன், நீங்க அவர்களை ஆயத்தப்படுத்தி அவருடைய உலகத்துக்குள்ள அனுப்புங்க. நான் சொல்றேன், சபை வளரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிக்கிறதான இந்த முயற்சி, நான் சொல்றேன், திரும்ப திருச்சி வரும்போது உங்களுடைய சாட்சிகளை நாங்க கேட்க விரும்புறோம். நீங்க இந்த வைக்கோஸ் ஊழியத்தை உங்க சபையில நீங்க ஆரம்பித்து செய்வதற்கு ஏதுவான எல்லா உதவிகளையும் நாங்க செய்ய ஆயத்தமா இருக்கோம். உடனே ஒரு பெரிய லிஸ்டோட வந்துடாதீங்க, எங்களுக்கு இது வேணும் அது வேணும், இதுக்கு பெரிய பணம் வேணும், அந்த அந்த முயற்சி இல்லை. வைக்கோஸை எப்படி பண்றது அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் வேணும்னா அதற்கு தாராளமாய் நாங்கள் ஆலோசனை கொடுக்க, உங்க சபையில பயிற்சி கொடுக்க, உங்க மக்களை ஆயத்தப்படுத்த நாங்க ரொம்ப ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறோம். எப்படியாயினும் சபை வளர வேண்டும், திருச்சபைகள் உலகத்துக்குள்ள போய் உலகத்தை மாற்ற வேண்டும், கலக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஊழியத்தினுடைய நோக்கமாயிருக்கிறது. ஆமென். ஐந்து காரியங்களை படிச்சோம்.